வந்தேன் நான் வித்தையம் சித்தரி மகிழ சுந்தரே கண்ணன் வந்தேனாம். சங்க சக்கர கையனான் ஜானகி மானாளனாம். சகல ராஜ்யம் காத்தனியனாம். ஹரி கிருஷ்ணன் தேவர் தரமருக்கே மாமனாகினியம். தன்னையுண்ட கையனான் பீமனுக்கே மாமனான். தேனே கோபால கண்ணனாம். ஹரி கிருஷ்ணன் தேவர் பீமனுக்கே மாமனாகினியம். மாதவா,
சுவாமி.
அன்பும் பண்பும் நிறைந்த பெரியோர்கள் சிறியோர்கள் யாவற்றிய பேர்களும் இந்த புனித வாய்ந்த சபையில் அமர்ந்திருக்கிறாங்க.
சரி, சிறியவர்கள். ஆமா, ஆமா இருக்காங்க.
அன்னவர்களுக்கு மனமார்ந்த நன்றி வணக்கம்.
ஆ வணக்கம்.
இப்பேற்பட்ட சபைக்கு நான் வந்திருக்கிறேன்.
வந்திருக்கிறேன்.
நான் யார், என்னுடைய பேர் என்ன, இதெல்லாம் உனக்கு தெரியுமா?
யோ, பெயர் என்ன சொன்னாதாங்க தெரியும்.
நான் சொல்லட்டுமா?
ஆ சொல்லுங்க.
நான் அரவாக்குவ சத்தையாளன் திரிபுரமாகிய நீயாலோலன் நான் ஆதிநாராயணன் நானே. திருமூவரில் ஒருவன் நான் ஆதி பரஸ்வதியும் நானே. தையரத்தி தமகே நான் கபட தூசிரேனேயன் ஆகா தழுகி மீதினில் ஆடிய நடினம் கரிதான் முதுக கூட செய்தே. மாதவன்
சுவாமி
ஸ்ரீ வைகுண்டமே கோயிலாக இழந்தருளியே எருமக்கட யானை முதல் எண்பத்தி நான்கு லட்சம் சீவசந்துகளையும் தன்னுடைய குஸ்தியில் காத்து ரசித்து வரக்கூடிய பத்து அவதாரம் எடுத்த தசவதார மூர்த்தியை விளங்கி வரக்கூடிய பகவான் இக்கிருஷ்ணமூர்த்தி என்று என்னை அறிந்து கொள்வாய்.
எழுந்தருளிய சரி ஏய் சரி எடுத்த விளங்கி வரக்கூடிய பகவான் கிருஷ்ணன் மூர்த்தி.
ஆமா மாதவா, இந்த உலகத்திலேயே நீதி நேர்மை என்பதை அழிந்து அதர்மம் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது.
சரி ஓய் ஆ ஆமா ஆமாங்க.
அதர்மத்தை அழிக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீமந்த நாராயணமூர்த்தியாகப்பட்டவர் தச அவதாரம் பத்து அவதாரம் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது.
ஆ சரி ஆமா ஆ
நான் பத்து அவதாரம் எடுத்து என் நண்பர்களை எப்படி காப்பாற்றினேன், துஷ்டர்களை எல்லாம் எப்படி நான் வதம் செய்தேன், இதையெல்லாம் உன்னிடத்தில் சொல்லலாம் என்று நினைக்கிறேன்.
எடுத்து எப்படி? சரி ஆ ஆ சொல்லுங்க.
சொல்லட்டுமா? பத்து அவதார மூர்த்தி நான் வந்தேன். பக்தர்கள் சக்தர்கள் எட்டு மும்பத்த நான் பத்து அவதார மூர்த்தி வந்தேன். அத்தி உய்யாரை காத்தி நனைகடலில் துயின்றேன். சித்து வித்தையாரின் தூண தீரப்பாலாரை கொண்டேன். ஆகா தேடிய வேட்டை நாடிய சென்று கொடிய சோமகனை உயிர்வதம் செய்தேன். மாதவன்,
ஓய்
ருக்கி யசூர் சமம் அதர்வனம் இந்த நான்கு வேதத்தையும் என் மகனாகிய பிரம்மதேவனிடத்திலே கொடுத்து இந்த உலகத்தில் உள்ள சீவ சந்தைகளை எல்லாம் கருவை உருவாக்கி வா மகனே அப்படி என்று வேதத்தை மகன் கையால் கொடுத்தேன்.
அதர்வனம். சரி. ஆ சரி. ஆ சரி. ஆமா.
இதை சோமகாசுரன் பார்க்கிறான்.
சரி.
வேதத்தை களவாடி விட்டால் உலகத்தில் முதல் கடவுளாகி விடலாம் அப்படி என்ற தான் என்று அகந்தை கொண்டு வேதத்தை களவாடி கொண்டு போய் தேவர்களுக்கு பயந்து பார் கடலுக்குள் ஒளிந்தான்.
ஆ ஆமா. ஆ ஆ சரி. ஆ சரி.
தேவர்கள் எல்லாம் பார்த்தாங்க, வேதம் களவு போய்விட்டது.
ஆ சரி.
வேதத்தை சிறைமீர்க்க வேண்டும் என்றால் பார்கடலில் பத்மநாதன் பள்ளி கொண்டிருக்கிறார்.
ஆ சரி.
அன்னவரிடத்தில் முறையிட்டால் மட்டும்தான் வேதத்தை சிறைமீர்ப்பார் அப்படி என்று தேவர்கள் எல்லாம் ஒன்றுபட்டு என்னை தேடி வந்தார்கள்.
ஆ ஆமா. ஆ ஒன்றுபட்டு ஆ சரி.
அப்போது இந்த உருவத்தை மறைத்து மச்சம் என்று சொல்லக்கூடிய மீன் அவதாரம் எடுத்து நான் பார் கடலுக்குள் நுழைந்து சோமகாசுரனை அங்கவே வதம் செய்து சதுர்வேதத்தை சிறுமீட்டினேன்.
மறைத்து எடுத்து ஆ பதம் செய்து சரிங்க.
இது என் பஸ்ட் அவதாரம்.
சரிங்க.
இரண்டாவது அவதாரம் என்ன தெரியுமா?
அவதாரம் என்னது?
தேவாதி தேவர் குடி தேவர் குடி தேவமீதும் கடையும் போது கடையும் போது அடன குடும்பமாக நவடி கொண்டு
போய் காது மணி ஒண்ணு வச்சுட்டான்.
அந்த பார்கடலை நான் சந்தித்தேனியா. தேவாதி தேவர் குடி மாதவா, பார்கடலை அமிர்தம் கடையக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது.
சுவாமி. சரிங்க.
தேவ இந்திரனுக்கு சாபம் நேர்ந்ததனால் பார்கடலை அமிர்தம் கடையும் போது பார்கடலை ஒரு பாண்டமாகவும் மந்திராகிரி மலையை பிடுங்கி வந்த கடலுக்குள் மத்தாக நட்டு அசுரர்கள் ஒரு பக்கமும் தேவ அவர்கள் மறுவரிசையிலே நின்று கொண்டு பார்கடலை அமிர்தம் கடைய வேண்டும்.
ஆ நேர்ந்ததனால் கடையும் போது ஆமா. சரி. ஆ ஒரு பக்கமும் நின்று கொண்டு சரி.
அப்படி கடைந்தால் நரை திரை பிணி மூப்பு என்று சொல்லக்கூடிய நோய்கள் எல்லாம் ஒதுங்கி ஐராவதம் என்று சொல்லக்கூடிய திருவையும் கடலுக்குள் அதாவது பிறக்கும்.
கடைந்தால் சொல்லக்கூடிய சரி. ஆ சரி.
அப்படி என்று சொல்லிவிட்டு பார்கடலை அமிர்தம் கடைய சென்றேன்.
சொல்லிவிட்டு ஆ ஆ சரி.
அப்போது அமிர்தம் கடையும் போது மந்திராகிரி மலையாகப்பட்டது.
ஆமா.
கடலுக்குள் சாய தொடங்கியது.
ஆ
தேவர்கள் எல்லாம் என்ன நினைத்தார்?
என்னது?
உடனே இந்த உருவத்தை மறைத்து கூர்மம் என்று சொல்லக்கூடிய ஆமையை அவதாரம் எடுத்து நான் பார் கடலுக்குள் நுழைந்து சாய்ந்த பெரிய மந்திராகிரி மலையை என் முதுகினால் சுமந்து தூக்கி நிறுத்தினேன்.
மறைத்து எடுத்து ஆ சரி. சரிங்க.
அப்போது தேவாமிர்தம் கடைந்தார்கள்.
சரி.
தேவாமிர்தத்தை நான் பங்கிட்டு கொடுக்க வேண்டும்.
ஆ
நான் ஒரு பெண்ணாக வடிவம் கொண்டு தேவர்களுக்கு பங்கிட்டு கொண்டு வந்தேன்.
வடிவம் கொண்டு சரி.
அப்போது ராகும் கேதுவும் பார்க்கிறான்.
ஆ சரி.
திருமால் ஏதோ சூச்சகம் செய்கிறார், நமக்கு தேவாமிர்தம் கிடைக்காத போகிவிடும் அப்படி என்ற நோக்கத்தோடு தேவர் வரிசையிலேயே ரெண்டு பேரும் கையேந்தி கொண்டு இருந்தாங்க தேவாமிர்தம் கிடைக்கும் என்று.
ஆ சரி. ஆ ம் சரி.
அந்த நேரத்துல சந்திரனும் சூரியனும் பார்க்கிறார்.
ஆ ஆமா.
திருமாலே ராகுவும் கேதுவும் கடவரசில் நின்று கொண்டிருக்கிறார், கவனித்துக் கொள்ளு என்றார்.
ஆ சரி. ஆ சரி.
அப்போது என் கையால் இருக்கக்கூடிய சக்கராயத்தை ஓங்கி வீசினேன்.
சரிங்க.
இரண்டு பேர்த்த தலையும் அறுபட்டு ராகுவனுடைய தலை கேதுனுடைய உடலிலும் கேதுனுடைய உடல் ராகுவனுடைய தலையிலையும் மாறி மாறி பொறிந்து விட்டது.
அறுபட்டு ஆ சரி. ஆ ஆ
அப்போது ராகுவும் கேதுவும் சொல்லுகிறான், அடே சந்திரனே சூரனே சூரியனே, என்னை நீ காட்டி கொடுத்து விட்டாய், என்றைக்கு இருந்தாலும் உன்னை விழுங்காத விட மாட்டேன் அப்படி என்று அன்றைக்கே சபதம் எடுத்தான்.
சரி என்னன்னு? ஆ ஆ சரி. ஆ ஆ சரி.
அவன் செய்த சபதமாகப்பட்டது.
ஆ
இன்றைக்கும் அந்த ராகுவும் கேதுவாலையும் சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் ஏற்படுது அன்னவனால் தான்.
ஆ சரி.
இது இரண்டாவது அவதாரம்.
அவதாரம்.
மூன்றாவது அவதாரம் ஆயிரத்தி எட்டு அண்டத்தையும் ஓர் குடைக்கின்கள் அரசாண்டு வருகிறான்.
என்னதுங்க? சரி.
இருணையன் இரணையாக்கிதன், இரணையனும் இரணையாக்கிதனும் அசுரர்கள் எல்லாம் ஒன்றுபட்டு நமக்கு தேவாமிர்தம் கொடுக்காத விட்டானியே இந்த திருமால், இந்த திருமாலை கொல்ல வேண்டும் அப்படி என்று சொல்லி பூலோகத்தில் அதாகுதம் செய்கிறான்.
ஆ ஒன்றுபட்டு ஆமா. ம் சரி. சொல்லி ஆ ஆ
அந்த நேரத்தில் பூமாதேவி பார்க்கிறது, சுவாமி அசுரர்கள் செய்யக்கூடிய அட்டூழியம் என்னால் பூமி பாரம் சுமக்க முடியவில்லை, நான் கடலுக்குள் நழுக விடுகிறேன், அனைத்தும் அழியட்டும் அப்படி என்று பூமாதேவி என்னிடத்தில் சொன்னது.
சரி. ஆ ஆமா. ஆ ஆ ஆமா. ஆ சரி.
அப்போது நான் பார்த்தேன், உலகம் அழிந்து விடுமே என்ற காரணத்தால் அண்டத்தை என் அதாவது என் முகமாக பன்றி வெண்பன்றியாக வெண்பன்றியாக உருவம் எடுத்து பெரிய உருவம், இந்த பூமியை சுமக்கக்கூடிய உருவம் பன்றி உருவம், அப்பேற்பட்ட உருவம் எடுத்து பூமியிலே கடப்பாகத்திலேயே என் கோரை பற்களால் பூமியை ஆடாம அசையாம தூக்கி சுமந்து கொண்டிருந்தேன்.
ஆ ஐ சரி உருவம் எடுத்து பன்றி உருவம் எடுத்து ஆ சரிங்க.
அப்போது இரணையனும் இரணையாக்கியனும் பார்க்கிறான்.
ஆ பாக்குறான்.
திருமால் நமக்கு பயந்து கொண்டு போய் ஒளிந்து விட்டான், அவனை கொல்ல வேண்டும் அப்படி என்பதற்காக இரணையாக்கியனாகப்பட்டவன் பூமியை பாயாக சுருட்டி கொண்டு வந்து
ஆ சரி. ஆ ஆ ஆமா
பூமியிலே கடப்பாகத்தில் நின்று, அடே வர்றாகமே, உனக்கு சமர்த்திருந்தால் வெளியே வாடா அப்படி என்று சொல்லி அவன் கையால் இருக்கக்கூடிய இரும்பு கதாயத்தை எடுத்து ஓங்கி பூமியில் அடிக்கிறான்.
நின்று ஆ வெளியே வாடா சொல்லி ஆ ஆமா அடிக்கிறான்.
பூமியில படார் என்று கிழித்து என் கோரை பெருக்களை ஆயுதமாக தீட்டி அந்த இரணையாக்கியதனை கொலை செய்தேன்.
சரி. ஆ
மூணு கேளு, கொலை செய்தேன்.
சரி.
இது எத்தனாவது அவதாரம்?
எத்தனை நாலு
மூன்றாவது அவதாரம்.
மூன்றாவது அவதாரம்.
ஆமா, நான்காவது அவதாரம்.
சரி. அவதாரம்.
இரணையன் பார்க்கிறான், தன் தம்பியை கொன்று விட்டான், இதற்கு மேல் நம்மளை விடமாட்டான், என்னை கொல்ல வேண்டும் என்று பிரம்மாதேவனிடத்திலே கடுமையாக தவம் புரிந்து எனக்கு இரவுகளிலும் சாகு வரக்கூடாது, பகலிலும் சாகு வரக்கூடாது, அப்பேற்பட்ட வரத்தை பெற்றான்.
ஆமா கொன்று விட்டான். சரி. ஆ தவம் புரிந்து ஆமா வரக்கூடாது. ஆமா
ஒரு மிருகம் போல் வந்தாலும் சாகு வரக்கூடாது, மனித உருவத்தில் வந்தாலும் சாகு வரக்கூடாது அப்படி என்று அப்பேற்பட்ட வரத்தை பெற்றான் இரணையன்.
வரக்கூடாது. சரி. ஆ இருணையன்.
ஆமா, எதற்காக?
சரிங்க. ஆமா
என்னை கொல்ல வேண்டும் என்பதற்காக.
உங்களை கொல்லணும்னு சொல்லி.
ஆமா, அப்போது நான் பார்த்தேன், அவன் விரலை கொண்டு அவன் கண்ணை குத்த வேண்டும் அப்படி என்று நான் என்ன செய்தேன் தெரியுமா?
சரி. ஆ சரி. என்னதுங்க?
என்னுடைய கையால் இருக்கக்கூடிய சக்கராயுதத்தை அவனுடைய தேவி தேவியினுடைய இமயத்திலேயே லீலாவதி இமயத்திலேயே கற்பமாக போதித்தேன்.
ஆமா ஆமா சரி.
என்னுடைய சக்கரம் லீலாவதிக்கு அதாவது ஒரு ஆண் பிள்ளை பிறக்கிறது.
ஆமா சரி.
அந்த பிள்ளைக்கு பிரகலாதன் என்று பெயர் சூட்டுகிறான்.
சரி.
பள்ளி சாலையில் சேர்த்துகிறான்.
ஆமா
அவனுடைய புகழ் உலகம் போற்றக்கூடிய புகழ் இரணையனமோ என்றுதான் போற்ற வேண்டும் அப்படி என்று அன்னுடைய உத்தரவு.
ஆ ஏ ஆமா ஆ அதற்கு பிறகு
அதற்கு பிறகு என்னுடைய போதனையால் பிரகலாதனாகப்பட்டவன் ஹரிநமோ நாராயணா என்று என்னைத்தான் போதிப்பான்.
சரி. ஏ சரி.
அப்போது மகனை கூப்பிட்டு, அப்பா மகனே, ஹரி என்று சொல்லக்கூடியவன் உன் சித்தப்பனை கொன்றவன், அவன் பேரை சொல்லாத, என் பேரை சொல்லு அப்படி என்கிறான்.
ஆ ஏ ஆமா சரி. சொல்லாத. சரி. ஆ சரி
அவனுடைய வாயால் ஹரி நமோ நாராயணா என்ற வார்த்தை தான் வரும், இரணை நமோ என்ற வார்த்தை வராது, வல்ல.
வரும், வராது. சரி.
அப்போது அரி அரி என்று சொல்லுகின்றாய், அவன் எங்க இருப்பான்?
ஆமா. ஆ எங்க எங்க சொல்றேன்.
என் கண்ணில் காட்டுற அவனை சொல்றேன் அப்படின்னு கேட்டான் இரணியன்.
சரி.
அப்போது தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார், எங்கும் இருப்பார் யாகாம்பரமூர்த்தி என்றார்.
ஆ இருப்பா. ஆமா.
நம்ம அரண்மனையில் இருக்கக்கூடிய இந்த தூணில் இருப்பானாம் என்று கேட்டார்.
ஆ கேட்டார்.
இருந்தாலும் இருப்பார் என்றார்.
சரி.
அப்போது பாதி பொழுது இறங்கி இறங்காம இருக்கிறது.
ஆ சரி. ஆ
அவன் வலது காலை தூக்கி அந்தரங்கமாக அந்த மரகத தூணை எட்டி உதைத்தான்.
ஆமா. ஆ ஆமாங்க.
உதைத்த உடனே தூணிலே நரசிம்ம அவதாரம் எடுத்து தூணை பிளந்து அந்த இரணியனை தூக்கி மார்பை பிளந்து அவன் ரத்தத்தை எல்லாம் வெந்தீராக குடித்து அந்தவனை நான் காலம்பதிக்கு அனுப்பி வைத்தேன்.
உதைத்த உடனே எடுத்து பிளந்து குடித்து சரி.
இது நான்காவது அவதாரம்.
நான்காவது அவதாரம்.
ஐந்தாவது அவதாரம் ஓரங்கள பிராமணன் அவதாரம் எடுத்து நான் மாபாலி சக்கரவர்த்தியை கொன்றேன்.
ஆ எடுத்து சரிங்க.
ஆறாவது அவதாரம் ஜமதக்கினி முனிவருக்கும் ரேணுகா தேவிக்கும் ஐந்தாவது புதல்வன் பரசுராமனாக நான் பிறந்து ஆயிரம் கௌசம் தரித்த கார்த்திவீரிய அர்ஜுனனை கொன்றேன்.
ஆறாவது அவதாரம். ஆ ஆ சரி. பிறந்து ஆமா. ஒன்று.
ஏழாவது அவதாரம் அயோத்தி தசரத சக்கரவர்த்திக்கும் கௌசல்யாவுக்கும் கௌசல்யாவுக்கும் ஸ்ரீ ரகுராமச்சந்திரமூர்த்தியாக நான் பிறந்தேன்.
ஆமா. ஆ சரி. பிறந்து பிறந்து
அப்படி நான் பிறந்து தென்னிலங்கை ராவணாதி கூட்டத்தை எல்லாம் என் கோதண்ட வானத்தால் ஒழித்தேன்.
சரி. ஒளித்து
ஏழாவது அவதாரத்தில்.
என்னது?
எட்டாவது அவதாரம் பலராமன் அவதாரம் எடுத்தேன்.
ஆமா. எடுத்து
இப்ப எடுத்து இருக்கின்றனே இந்த கிருஷ்ணன் அவதாரம் ஒரு மிக விபரீதமான அவதாரம்.
அவதாரம் அவதாரம் என்னது?
என்ன தெரியுமா? சொந்த மாமன் கம்சனுக்காக நான் பயந்து மாற்றாந்தாய்க்கு மகனாக நான் வளர்ந்திருக்கிறேன்.
பயந்து ஆமா.
நான் எப்படி வளர்ந்தேன், எப்படி பிறந்தேன் என்பதை சொல்ல போகிறேன்.
எப்படி சொல்லுங்க.
என்னை பெற்ற மாதனுக்கு தேவகியா, எனக்கு பேரு வைத்தால் இருக்க சோதையம்மா, எனக்கு வளர்த்த மாதா இருக்க சோதையம்மா, எனக்கு வாழ்வு தந்தார் இருக்கு நந்த கோபன். நந்த கோபன் மனையில் நான் நன்றா வளர்ந்தேனோடா.
மாதவன், வடமதுராபுரி என்று சொல்லக்கூடிய ரேணுகாபுரத்திலேயே வசுதேவருக்கும் அதாவது தேவகிக்கும் அதாவது நான் எட்டாவது ஜனனமாக பிறக்கிறேன்.
சரி. ஆ தேவகிக்கும் பிறக்கிறேன்.
எப்படி என்றால், எங்க அப்பாவையும் அம்மாவையும் திருமணம் செய்து ஊர்வலமாக வந்து கொண்டிருக்கிறார்.
எப்படிங்க? அம்மாவையும் சரி சரிங்க.
அப்போது அசிரியர் வாக்கு சொல்லுகிறது, டே கம்சா, உன் தங்கையும் உன்னுடைய மைத்துனையும் விழா கோலம் கொண்டு ஊர்மரவணை செய்கிறாய்.
ஆ ஆ ஆமா. ஆ ஆமாங்க.
உன் தங்கை வயிற்றில் பிறக்கக்கூடிய பிள்ளையால் உனக்கு உயிர் சேதம் ஏற்படும்.
பிள்ளையார் ஆ
எட்டு பிள்ளைகள் பிறக்கும்.
ஆமா.
அந்த பிள்ளைகளால் உனக்கு உயிர் சேதம் ஏற்படும் அப்படி என்று ஆசிரியர் வாக்கு சொல்லுகிறது.
ஏற்படும். சரி.
அப்போது கம்சனாகப்பட்டவன் ரதத்தை விட்டு கீழே இறங்கி வச்சிரவாளை எடுத்து என் தாய் தேவகியை வெட்ட துணிந்தார்.
ஆ ஆமா. எடுத்து சரிங்க.
எங்க அப்பா பார்க்கிறார், மைத்துனா, என் மனைவியை தயவு செய்து வெட்டாதே.
பார்க்கிறார். ஆ வெட்டாத.
மனைவியினுடைய வயிற்றில் பிறக்கக்கூடிய பிள்ளை தானே உன்னை கொல்லும்.
ஆமா.
பிறக்க பிறக்க அந்த பிள்ளையை கொண்டு வந்து உன் கையில தர்றேன், அந்த பிள்ளையை கொன்று விடு, தயவு செய்து என் மனைவியை வெட்டி விடாது அப்படி என்று கெஞ்சி கேட்டான்.
ஆமா. கொன்று விடு. சரிங்க. ஆ ஆ கேட்கிறார்.
கேட்கிறார். அப்போது இரண்டு பேர்த்தையும் பிடித்து சிறசாலை அடைக்கிறார்.
ஆ அடைக்கிறாங்க.
ஒவ்வொரு குழந்தையாக பிறக்கிறது.
பிறக்கிறது.
குழந்தையை கொண்டு வந்து எங்க மாமன் கம்சனிடத்திலே எங்க அப்பா கொடுப்பார்.
கொடுப்பார்.
அந்த நேரத்துல கம்சனாகப்பட்டவன் பச்சை இளம் குழந்தையை காலை தளவாத பிடித்து ஓங்கி ஆகாயத்தில் வீசுவான்.
ஆ சரி. பிடித்து வீசுவான்.
அந்த குழந்தை கீழே வரும், வச்சிரவாளால் துண்டு துண்டாக வெட்டி வீசுவான்.
வரும். வெட்டு வீசுவான்.
இதுபோல் ஆறு ஏழு பிள்ளைகளை கொன்றான்.
ஆமா. ஆ
ஆறு பிள்ளைகளை கொன்றான்.
கொன்று.
எட்டாவது குழந்தை ஒரு பெண் குழந்தை பிறந்தவுடனே அந்த குழந்தையை எங்க மாமன் கிட்ட போய் கொடுக்கிறாங்க.
ஆமா. பிறந்த உடனே ஆ கொடுக்குறாங்க.
மாமனாகப்பட்டவன் ஆகாயத்தை வீசி கீழே வரும் வரும் என்று எதிர்பார்க்கிறான்.
ஆமா. வீசி ஆமா.
அந்த குழந்தையாகப்பட்டது, டே கம்சா, என்ன நீ ஒரு காலத்தில் நீ கொல்ல முடியாது.
ஆ ஆ முடியாது.
உன்னை கொல்லுபவன் ஆயிரப்பாடிலேயே அசோதைக்கும் நந்த கோபாலனுக்கும் கிருஷ்ணன் அங்க போய் பிறந்திருக்கிறான், முடிந்தால் அங்க போடா அப்படின்னு சொல்லிவிட்டு மாயமாக மறைந்தது அந்த பெண் குழந்தை உமா பார்வதி.
ஆமா. ஆமா. ஆக்கும் பிறந்திருக்கான். ஆமா. ஆ சரி.
அதற்கு பிறகு எட்டாவது ஜனனம், அதாவது சிறையில எல்லாருமே குடும்பத்துல பிறப்பாங்க.
ஆமா. எட்டாவது. ஆமா.
நான் மட்டும் பிறந்தது சிறைசாலையில் தான் பிறந்தேன்.
ஆ சிறைச்சாலையில.
ஆமா, ஆவணி மாதம் அஞ்சாம் தேதி அஷ்டம திதி ரோகிணி நட்சத்திரத்துல நான் கிருஷ்ணனாகப்பட்டவன் சரியாக பனிரெண்டு மணி அளவில் சிறைசாலையில் நான் பிறக்கிறேன்.
சரி. ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ சரி. சரிங்க.
அந்த இரவோடு இரவாக பிறந்த குழந்தையை என்னை கொண்டுகிட்டு போய் ஆயர்பாடியிலேயே அசோதைக்கும் நந்தகோபாலனுக்கும் நான் பிள்ளையாக அங்க போய் வளருகிறேன்.
ஏய் சரி கொண்டு போய் ஆ ஆ சரி ஆ
எனக்கு பதிலாக அங்க பிறந்த பெண் குழந்தையை கொண்டு வந்து கொடுக்குறாங்க.
சரி.
அதுதான் அந்த வார்த்தையை சொல்லுகிறது. என்ன கொல்ல முடியாது.
ஆமா.
ஆயர்பாடியில கிருஷ்ணன் அங்க இருக்கிறார், அங்க போய் பார் அப்படி என்று சொன்னது.
அங்க இருக்கிறார், பார். சரி.
உடனே என்னை கொல்லுவதற்கு அதாவது ஒரு பெரிய பூதத்தை மார்பிள விசப்பால கொடுத்து கொன்று வா என்று சொல்லி என்னை பூதத்தை அனுப்புகிறார்.
ஆமா. ஆ கொடுத்து சொல்லி ஆ சரி.
என்னை கொல்வதற்கு நான் சின்னம் சிறு பிள்ளையாக இருக்கிறேன்.
ஏய்
அந்த பூதமாகப்பட்டது வந்து அப்பா மகனே என்று வாரி எனக்கு பால் கொடுத்தது.
ஆமா. வாரி சரி.
அப்போது நான் பார்த்தேன், வலது கையால் எடுத்து ஓங்கி மார்பால் அறைந்தேன்.
பார்த்து அரைந்து.
இந்த மார்பால் அந்த விஷமாகப்பட்டதை பீர் பீர் என்று பறந்தது.
சரிங்க.
அதற்கு பிறகு பூதகியினுடைய ரத்தத்தை எல்லாம் கஞ்சத்தீர குடித்து அந்த பூதகியை காலம்பதிக்கு அனுப்பி வைத்தேன்.
ஆ குடித்து ஆ ஆமாங்க.
அதற்கு பிறகு கம்சனாகப்பட்டவன் என்னை கொல்ல வருகிறான்.
ஆ ஆமா. ஆ சரி.
ஐந்தாம் பிராயத்திலேயே சொந்த தாய் மாமனை எடுத்து முதல் கொலை செய்தேன்.
ஏய் சரிங்க.
இது ஒன்பதாவது அவதாரம்.
ஒன்பதாவது அவதாரம் இருக்கட்டும்.
இருந்தாலும் இருக்கட்டும், என் தேவியாகிய மகாலட்சுமி மலர் மங்கையை நான் அழைத்ததாக சொல்லி ஓடு ஓடி அழைத்து வருகிறாயா?
ஆமா. ஆ சொல்லி ஆ.
போயிட்டு வா.